மக்களே, இதுதான் எங்கள் வீடு. ஏன்னா நான் நாகர்கோவில் கிளம்புறேன். மோகன் அவங்களுக்கு வந்து உதவி செய்யணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். என்ன அவங்க அம்மா அப்பா வச்சு வீடியோ எடுத்துருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது வந்து 14 நாள் கழிச்சு திரும்பி வர சொல்லியிருக்காங்க. திரும்பி நான் உங்கள்கிட்ட உதவி கேட்டிருந்தேன். அது வந்து எப்படின்னா, நான் நாகர்கோவில் போயிட்டு வர முடியாது. ஏன்னா நானும் குழந்தை இல்லைன்னு ட்ரீட்மெண்ட்ல இருக்கேன். என்னால் வந்து வந்து போக முடியாது, டிராவல் பண்ண முடியாது. அதனால நீங்கள் கொடுக்குற உதவியை எங்கள் அப்பா அம்மாவுக்கு போட்டு விடுறேன். நீங்கள் 14 நாள் கழிச்சு கூட்டு போறீங்களா அவங்கள? ஏன்னா இப்போ 7ஆம் தேதி போயிருக்கோம், 14 நாள் கழிச்சு வர சொன்னாங்க. ஏன்னா ஒரு நாளுக்கு முன்னாடியே மருந்து மாத்திரை வாங்கணும், நுரையீரல் டெஸ்ட், சளி டெஸ்ட், ரத்த டெஸ்ட் எடுக்கணும். எடுத்துட்டு மாத்திரை வந்து மாற்றி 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 கொடுப்போம். அதுக்கப்புறம் திரும்பி ஒரு மாதம், அடுத்து ஒரு மாதம் மாத்திரை. இப்போ 15 நாள் 15 நாள், அடுத்து ஒரு மாதம். அப்பா வந்து மக்கள் கொடுக்குற பணத்தை இப்போ மோகனுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால இவங்க தான் கூட்டு போக முடியும். டிபி நோய்ங்கிறதுனால யாரும் பக்கத்தில் கூட வரமாட்டாங்க. அதனால எங்கள் அம்மா அப்பா வந்து ஒரு உதவியாக செய்கிறாங்க. அதனால வந்து எனக்காக நான் கேட்டேன், எனக்காக நான் பணம் போட்டு விட்டா நீ ஆஸ்பத்திரி கூட்டு போறியாப்பா?
அழைச்சி போகிறேன், அழைச்சி போகிறேன், அழைச்சி போகிறேன்.
ஆ, அழைச்சிட்டு போயிட்டு எனக்கு அந்த வீடியோ எடுத்து அனுப்புறீங்களா? நான் கொடுக்குற பணத்தை உங்ககிட்ட கொடுக்குறதும் மருந்து மாத்திரை வாங்குறது எனக்கு வீடியோ எடுத்து அனுப்புறீங்களா?
உடனே அனுப்புகிறேன், உடனே அனுப்புகிறேன்.
அப்போ தான் நான் மக்களுக்கு போட்டு பணம் போட்டு விட்டவங்க பேர்லாம் படித்து நான் வீடியோ போட முடியும்.
காமிச்ச உடனே அனுப்பிச்சி விட்றேன்.
சரி மக்களே, ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து ஒரு சிலர் வந்து என்ன எதாவது தவறாக நினைப்பீங்க. இப்போ நம்ம இப்போ போயிட்டு வந்ததுக்கப்புறம் ப்ரூஃபோட நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதனால் வந்து திரும்பி 15 நாள் கழிச்சு 14 நாளுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி கூட்டு போகணும் இல்லையா? அதுக்கும் வந்து நீங்கள் உதவி செஞ்சால் தான் நான் கூட்டு போக முடியும். அதனால் பார்த்து எடுத்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து மரண தருவாயில் இருக்கிறாங்க. நீங்கள் இன்னும் மருந்து கொடுத்தா இன்னும் கொஞ்ச நாள் காவந்து பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஃபுல் வீடியோ உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணும்னா இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு வந்த வீடியோலாம். ஏன்னா ஒரு ஹாஸ்பிட்டலை பற்றி ப்ரூஃபோ நம்பரோ அந்த மாதிரி அட்ரஸோ யூடியூப்ல சொல்லக்கூடாது. அதனால இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணியிருக்கேன். Vjkowshi official, கண்டிப்பாக அதில் போய் நீங்கள் பார்க்கலாம். நன்றி உறவுகளே. மக்களே, நான் வந்து நாகர்கோவில் கிளம்பிட்டேன். நீங்கள் எல்லாரும் பைசா போட்டு விட்டுட்டு இருக்கீங்க. 14 நாள் கழிச்சு நுரையீரல் டெஸ்ட், சளி டெஸ்ட் எடுக்கிறதுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஒரு முறை பண்ணுங்க, அதுக்கப்புறம் நான் கேட்க போகிறது இல்லை. நான் ஊருக்கு போகிறேன். அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டையும் சொல்லிட்டேன், அவங்கள வந்து ஆஸ்பத்திரி கூட்டு போங்க, மக்கள் போட்டு விடுற பணத்தை நான் போட்டு விட்றேன், அதை எடுத்துக்கிட்டு அவங்கள திருவாரூர் கூட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் நான் நாகர்கோவில் போகிறேன். என்னால் அடுத்த டைம் கூட்டு போக முடியாது. அதற்கான பணத்தொகையை வந்து வீடியோவில் காமிச்சு பேரை படித்து நான் போட்டுருவேன். அவங்க கூட்டிகிட்டு போவாங்க. வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சாப்பாட்டுக்கான செலவுகளெல்லாம் நான் தர சொல்லிடுறேன். போயிட்டு வரேன், நான் ஊருக்கு போகிறேன். ம்.